حسبي ربي جل الله، ما في قلبي غير الله، نور محمد صلى الله، لا إله إلا الله.
அல்லாஹ்வுக்கும் அடியானுக்கும் மத்தியிலங்க எவ்வளோ தொடர்புகள் இருக்கு. அல்லாஹ்வுக்கு அடியானுக்கு மத்தியில சோறு போடுறான், இது ஒரு தொடர்பு. காசு கொடுக்குறான் ஒரு தொடர்பு. ஹயாத்து கொடுக்குறான் ஒரு தொடர்பு. வீடு கட்டி கொடுக்குறான் இது தொடர்பு. ஞாபகத்தில் அள்ளி கொட்டுறான் இது ஒரு தொடர்பு. பல தொடர்புகள். கூட இருக்கிறேங்கிறான், அப்புறம் உன்னை சூழ்ந்து இருக்கிறேங்கிறான், ஹாஜிரா இருக்கிறேங்கிறான், கரீபா நெருக்கமாக இருக்கிறேங்கிறான், மிக மிக நெருக்கமாக இருக்கிறேங்கிறான். பல தொடர்புகளை அல்லாஹ் சொல்றான். பல தொடர்புகளை அல்லாஹ் சொல்லித்தராங்க குர்ஆன்ல. அப்போ எல்லா உலமாக்களும் இதுக்கு என்ன விளக்கம் சொல்றாங்க? பியாத்திபார இல்மின் அடிப்படையில் அல்லாஹ் சிருஷ்டிகளுடன் இருக்கிறான். இல்மின் அடிப்படையிலே அல்லாஹ் சிருஷ்டிகளுடன். மௌலானா அவர்கள் கூட சொன்னாங்க, அல்லாஹ் தேவையை பூர்த்தி செய்யலான்னு சொன்னா எல்லாம் மோகம் சொல்லிக்கிறாங்க, ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. அகாயித நசஃபில வருதுங்க, மத்தல்ல நசஃபி ரஹமத்துல்லாஹி சொல்றாங்க, வல்லாஹு காதில் ஹாஜாத், அல்லாஹு காலில் ஹாஜாத், தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்வான். அகைதா வக்கீலன்னா அவன் சுன்ன ஜமாத்தே கிடையாது, அவன் சுன்ன ஜமாத்தே கிடையாதுங்க. போய் அகாயித நசஃபி எடுத்து பாருங்க, எல்லா மாசாக்கள்லையும் மக்பூலான கிதாப். தேவைகளை அல்லாஹ் தான் பூர்த்தி செய்கிறான் என்ற விஷயத்துல அகீதா வச்சான். ஆக நாமோ அல்லாஹு தாலா பல விதத்துல நம்மள்ட்ட தொடர்பு வச்சிருக்கிறான். அப்ப எல்லாத்துக்கும் என்ன மான செய்யறாங்க? இல்மின் அடிப்படையில். அப்ப இல்மை கொண்டு அல்லாஹு தாலா தன்னுடைய மாலூமுடன் நெருங்குகிறான். இல்மை கொண்டு மாலூமுடன் நெருங்குகிறான். மாலூம்னா என்னங்க? அரபியில தமிழ்ல இல்முன்னா அல்லாஹுடைய ஞான பூங்கான்னு சொல்றோம். ஞான பூங்காவில் இருக்கக்கூடிய வஸ்துக்களுக்கு பேர் மாலும். ஒரு இன்ஜினியர் இருக்காரு, இன்ஜினியருடைய சிந்தனையில் ஒரு வீடு இருக்கு, இது மாதிரி கட்டணுன்ட்டு மேப்பு இருக்கு, அந்த மேப்பு இருக்கு, அதான் மாலும். இன்ஜினியருடைய சிந்தனை இல்முன்னு வச்சு. அதே போல் அல்லாஹுடைய ஞான பூங்காவிலே இந்த அண்ட சராசரங்கள் இருந்துச்சு, இந்த உலகம் இருந்துச்சு. அதை அல்லாஹ் வெளிப்படுத்தினான். அல்லாஹ் வெளிப்படுத்தினான். எங்க வெளிப்படுத்தினான்னா தனி பிரச்சனை. எங்க வெளிப்படுத்தினான்? வெளியேன்னா அல்லாஹ்வுக்கு வெளியே எங்க இருக்குங்க? வெளியே கிடையாத. குர்ஆன் சொல்லிடுச்சே, லைச ஃபோகோ ஹூஷையும் லைச தஹத்த ஹூஷையும். அவனுக்கு மேலே ஒன்றும் கிடையாது, அவனுக்கு கீழே ஒன்றும் கிடையாது, அவனுக்கு ஆரம்பமாக எதுவும் கிடையாது, அவனுக்கு கடைசியாக எதுவும் கிடையாது. ஹதீஸ் இப்னு அப்பாஸ் எல்லாம் சொல்கிறாங்க. அப்போ வெளியங்க அதான் லஹர நஃப்சுஹு நஃப்ஸிஹி ஃபீ நஃப்ஸிஹி. அவன் அவனில் அவனுக்காக அவன் வெளியாகி கொண்டான். அவன் அவனில் அவனுக்காக. இப்னு அரபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவன் அவனில் அவனுக்காக. ஹதரத்துல் ஜூதுடைய பாதம் அது. அதனால நாமும் இப்போ இல்மின் அடிப்படையில் allah நெருங்குகிறான். அப்ப எந்த நிஸ்பத்துல allah நெருங்குறான்? இல்மை கொண்டு. அதே பாதையில நீங்களும் நெருங்குங்க. எந்த பாதையில் எந்த ரூட்டில் allah நெருங்குகிறானோ, அடியார்களுடன் சவகாசம் வைத்துக் கொள்கிறானோ, அதே ரூட்ல நீங்க நெருங்குங்களேன். அதே ரூட்ல நீங்க நெருங்குங்க. அந்த இரவை சாஹிப இல்மாக சாஹிப ஹாலாக கழி, இல்மையுடையவர்களாக கழி. அமல் செய்து வந்த இரவை கழித்து விடாதே. அமல் செய்ய, அமலிலே இல்ம் என்ற உயிர் ஓடிக்கொண்டிருக்க வேண்டும். இல்மு ஓடாமல் அமல் மட்டும் செய்தால் எல்லா மகான்களும் சொல்லிட்டாங்க, கஜிசுமின் பிலா ரூஹி, சரீரம் இல்லாத சரீரத்தை போல, ரூஹ் இல்லாத சரீரத்தை, ரூஹ் இல்லாம சரீரம் எங்க போய் கபர்ல போய் போட்டுறாங்க. அப்ப நம்ம அமல் எங்கெங்க போவோம்? என்ன அமல் செஞ்சாலும் சரி, இல்முடன் பேசு, இல்முடன் பாருங்க, இல்முடன் பேசு, இல்முடன் செய்ய, சாஹிப இல்மாய். அதனால்தான் நபியுடைய ஹகீகத்துக்கு பேரு இல்மை இஜ்மாலி, இல்மை இஜ்மாலி என்பதாக சொல்றாங்க. ஹதீஸ் ஷரீஃபில் வருது, ஆரிஃபுல் மாரிஃப் என்ற கிதாபிலே சுஹரவர்தி ரஹமத்துல்லா அலி சொல்றாங்க, நபியுடைய தலையிலிருந்து கால் வரையிலும் உண்டான ஒவ்வொரு உறுப்புகளும் அல்லாஹு தாலா எல்லா உறுப்புகளையும், அவருடைய சரீரத்தை எத்தனை உறுப்புகள் இருந்துச்சோ எல்லா உறுப்புகளையும் அல்லாஹு தாலா இல்ம் என்ற கடல்ல முக்கியம் அல்லாஹ் எடுத்துட்டான்ட்டான். அவங்களுடைய கிட்னி இல்மா இருந்துச்சு, அவங்களுடைய தொப்சா இல்மா இருந்துச்சு, அவங்களுடைய கண்கள் இல்மாக இருந்துச்சு, அவங்களுடைய காது இல்மா இருந்துச்சு. யாருங்க மார்க்க ஞானங்களை யார் படிக்கிறா? மார்க்க ஞானங்கன்னா என்ன 10 பக்கமா 20 பக்கமா? அதனால் நாம் யோசிக்கணும். சாஹிப இல்மா என்ன அமல் செய்யுங்க, எவ்வளோ அமல் செய்யுங்க, எத்தனை காத்து நான் தொழுவுங்க, எல்முடன் தொழுவுங்க. அல்லாஹு அக்பர் என்று சொன்னால் என்ன, அல்ஹம்துலில்லாஹ் என்று சொன்னால் என்ன, சுபஹான கல்லாஹும் என்று சொன்னால் என்ன, விளங்கி செய்யுங்க, விளங்கி செய்யுங்க. அல்லாஹ் சொல்லிட்டான்ல குர்ஆன்ல, தம்பி தொலைக்கு நீ வராதப்பா, லா தகரபு சலாத்த அத்தா தாளமு தகூலூன், என்ன சொல்றியோ அது விளங்குற வரையும் கிட்ட வராதன்ட்டான். நீ மட்டும் விளங்காம படி அங்கே போய் நிற்கிற, அவன் வானாங்கிற நீ போய் நிற்கிற, அவன் வானா வானாங்கிறான், கிட்ட வராதராங்கிறான், நீ போய் நிற்கிற. அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மான் ரஹீம் மாலிகி யௌமித்தீன் அரை மணி நேரம் தராவி, 20 நிமிஷம் தராவி. ஆனால் நாம் விளங்கி படித்தா சுபஹானக்கன்னா என்னங்க? அல்லாஹ்வை பரிசுத்தப்படுத்துறதுன்னா என்னங்க? காயன்னு சொல்கிறோம், யாரெல்லாம் ஒன்றை பரிசுத்தப்படுத்துகிறேன், அவன் ஹாஜிரா இருந்தான். அல்லா ஹாஜிரா இருந்தால் தாங்க கா, முன்னாடி இருந்தால் தான் கா சொல்லு. சுபஹானக்கான்னு சொல்லுமா, அவன் ஹாஜிராகணுமே. ஏன் ஹாஜிராகலை? அபி ஹம்திக்க, அப்புறம் தபார கஸ்முக்க தாலா ஜத்துக்க, அடுத்தது அவுசு பில்லா வலா இலா கைருக்கு முடிச்சிட்டு அவுசு பில்லா, அவுசு பில்லா, அங்கே அல்லாஹ் காயிபாயின். சுபஹானக்கல்லாஹ் ஹாஜிராகனே அவுசு பில்லால அல்லாஹ் காயிபா போயிடும். காயிபா போனானா இங்கே ஹாஜிரா இருந்தால் தான் காயிபா போவான். இங்கே ஹாஜிரா இருந்தால் வந்துட்டான் போயின்னு, புரிஞ்சா இல்லையா? போயிடணுங்க. திரும்ப சுபான ரப்பி அல்லா அலா, சுபான ரப்பி அல் அலீம், அங்கேயும் காயிபா இருக்குன்னு. அல்லாஹ் ஹாஜிரா இருக்கக்கூடாது. சுபானகல்லாஹும்ல நீ ஹாஜிரா அல்லாஹ் வாக்கணுமா? ஐயாக்கனா முதல்ல அல்லாஹ் ஹாஜிராகனே வரணும் போகணும் வரணும் போகணும் வரணும் போகணும். மொலாவுடைய வருதல் போகுதல் இருந்துக்கிட்டே இருக்கும். இது நமக்கு முன்கஷிப்பாச்சா? ஆகவே நமக்கு இல்முன் நாஃபி தேவை, நஃபு செய்யக்கூடிய இல்மு தேவை, பிரயோஜனம் தரக்கூடிய இல்மு தேவை. அது இருந்துச்சு அல்லாஹ்விடம் நாம் நெருங்கி விடலாம். நான் தான் அலியும் கர்ரமல்லாஹு வஜ்ஹை பார்த்து ரசூலே தோஜஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இஸா தகர்ரபன் நாசு பி அமாலிஹிம், மக்களெல்லாம் அமல்களை கொண்டு நெருங்கினால் அலியே ஃபத்தகர்ரப அன்த பி அகலிக பி இல்மிக, ஒன்று ரிவாயத்தில் இல்மை கொண்டு நீங்கள் நெருங்குங்கள். ஏன் சொன்னாங்க? என்னைக்கா போனோமா மூலாவுடைய குரம்புல இல்மை கொண்டு என்னைக்கு போவாங்க? மோத்து வந்த பிறகா, கபூரில் போன பிறகா? ஆக நாம் அல்லாஹ் பயந்துக்கணும். நம்முடைய வயதை, நமக்கு கொடுக்கப்பட்ட வயதை கிஃப்டாக விளங்கி அதை அனுபவிக்கிறதுக்கு நாம் முயற்சி செய்யணும். வல்ல அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. பரக்கத்துக்காக வேண்டி ஜுமானுடைய ஒரு அறிவிப்பை மட்டும் படித்துக் கொள்கிறேன். அவங்க சொல்கிறாங்க, ஹர் தோ கோ சம்பூர் ஹுரதாது எக் மஹல் லைக் ஜீ ஷுதுனேஷ் வசா தீகர் அசல் என்பதாக சொல்கிறாங்க. அதாவது குலவி இருக்குது பார்த்தாங்களா? குலவி ரெண்டு வகையான குலவி இருக்கு. ஒரு குலவி அதே தான் பழங்களிலிருந்து பூக்களிலிருந்து அந்த சாறை குடித்து கொண்டு வருகிறது. ரெண்டு குலவியுமே சாறை பூக்கள்லேருந்து குடிச்சிட்டு வருது. ஒரு குலவி என்ன செய்யுது? கொட்டுது வந்து. ஒரு குலவி தேனை கொட்டுது.
ஒரு குளவி விஷத்தை கொட்டுது, ஒரு குளவி தேனை கொட்டுது. அதே போல அல்லாஹ் உடையவர்களை இவங்களும் சாப்பிட்றாங்க, அவங்களும் சாப்பிட்றாங்க, இவங்களும் தூங்குறாங்க, அவங்களும் தூங்குறாங்க, இவங்களுக்கும் மனைவி இருக்கு, அவங்களுக்கும் மனைவி இருக்கு. நீ முஷாபகத்து செய்து பேசினால் நம்மை போன்ற மனிதர் என்று மனிதா எப்படி சொன்னாய் என்பதா ரசூலை பற்றி படிக்கிறாங்க. ரசூலை முஷாபகத் செஞ்ச அகலுல்லாக்களை நீ ஒப்பிட்டு பேசி நீ மரியாதை நிமித்தமாக அவமரியாதை செய்த அல்லாஹுடைய சமூகத்தில் மாட்டிப்ப. ஒரே குலவி ரெண்டும் ஒரே இடத்துல சாப்பிடுது, ஆனால் அதனுடைய வெளியாகும் இடம் அதனுடைய இன்பமாக இருக்கு. ஒன்றுக்கு ஒன்றுக்கு ஷராரத்தை உடையதாக இருக்கு, ஒன்று லஸ்ஸத்தை உடையதாக இருக்கு, இன்பம் தரக்கூடியதாக இருக்கு, ஒன்றே நமக்கு தீங்கு அளிக்கக்கூடியதாக இருக்கு. அதே போல் அகலுல்லாக்களை ஒன்றாக நீ பார்த்து விடாதே, நம்மை போல் தான் வாழுகிறார்கள், நம்மை போல் தான் பேசுகிறார் என்பதாக ஒன்றாக பார்க்காதே என்பதாக நமக்கு ஞாபகப்படுத்துகிறாங்க. அதனால் நாமும் குறைந்தபட்சம் நம்முடைய ஈமான் சலாமத்தாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் நல்லடியார்கள் விஷயத்திலே அகலுல்லாக்கள் விஷயத்திலே வாய் திறக்காமல் மௌகூஃபாக இருப்பது சிறந்தது என்பதாக நமக்கு ஞாபகப்படுத்துகிறாங்க. அதனால்தான் அல்லாஹும் தனது திருமறையில் அல்லாஹ் சொல்றான், வலா தத்ருதில்லசீன ஆமனூ, ஈமான் கொண்டவர்கள் யாரையும் விரட்டிடாதுங்க. ஈமான் கொண்டவர்களை யார் வழியும் தெரியாதுங்க, யார் வழி யாரு குத்துப்புன்னு தெரியாது, யாரையும் விரட்டிடாதுங்க. என்ன அல்லாஹ் காரணம் சொல்றான் தெரியுங்களா? ஃபைன்னஹும் முலாகூ ரப்பிஹிம், அவர்கள் ரப்பை சந்திக்கக்கூடியவர். அவங்க முகம் ரப்புக்கிட்ட வரப்போகுது, அவங்கள போய் விரட்டலாமா? அல்லாஹ்வை சந்திக்க போது அவங்களை விரட்டலாமா? நாம பேசலாமா? அதனால் யாரையும் விரட்டிடார்கள் என்பதா அல்லாஹ் ரப்ப ஜலால் நமக்கு ஞாபகப்படுத்துகிறான். அதனால் கதருடைய இரவிலே அல்லாஹ் உடையவர்களை மதிப்பது தான் கதருடைய இரவு, அல்லாஹ்வை மதிப்பது தான் கதருடைய இரவு, நபிமார்கள் வலிமார்களை மதிப்பது தான் கதருடைய இரவு. அதனால தான் ஷியாக்களுடைய கொள்கை என்னன்னு தெரியுங்களா? கதருடைய இரவு அடைவதாக இருந்தால் ஹுசைன் ரசி அல்லாஹ் ஜியாரத் செய்யணும், அவங்களுடைய கொள்கை. ஷியாக்களுடைய கொள்கை ஹுசைன் ரசி அல்லாஹ் ஜியாரத் செஞ்சால் தான் ஒரு கதருடைய இரவு, இல்லாட்டி கிடையாது. அதனால தான் இந்த நோம்புலாம் வேளாங்கண்ணிக்கு நடந்து போகிறாங்களே, ஈராக்கெல்லாம் நடந்து போவாங்க, வேளாங்கண்ணிக்கு நடந்து போகிற மாதிரி ஹுசைன் ரசி அல்லாஹ்வுடைய கபருக்கு போவாங்க எல்லா மக்களும். அதனால தான் எங்களை நோம்புலாம் வரவேணான்ட்டார் அவர். சரியான கூட்டமாக இருக்கும், நோம்பு கழிச்சு வாங்கன்ட்டார். அதனால் மே 15க்கு அல்லாஹ் கொண்டு போகிறான், துவா செய்ய அல்லாஹ் சிறப்பாக்குவான் நம்ம அனைவர்களையும். நம்முடைய நாதாக்குடைய குருமத்தை கொண்டு, நம்முடைய நாதாக்குடைய பரக்கத்தை கொண்டு கதருடைய இரவை அடைவதற்கு அல்லாஹு தாலா தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.